தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளரான துசித ஹல்லொலுவவின் வாகனம் மீது தாக்குதல் நடத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியமையானது அவர் சில குற்றவாளிகளுடன் இணைந்து திட்டமிட்டு நடத்திய குற்றம் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு இன்று நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. இன்று காலை கைது செய்யப்பட்ட ஹல்லொலுவ இன்று பிற்பகல் கொழும்பு மேலதிக நீதவான் பசான் அமரசேன முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார்.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த துசித்த ஹல்லொலுவ இன்று அதிகாலை 2 மணியளவில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் கைது செய்யப்பட்டார். பிற்பகல் 3:30 மணியளவில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விசாரணையின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். மே 17ஆம் தேதி நாரஹெம்பிட்ட பகுதியில் மோட்டார் வாகனத்தில் பயணித்த போது சந்தேக நபரான துசித்த ஹல்லொலுவ மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். நீண்ட விசாரணைக்கு பிறகு 10 பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுடன் தற்போது அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். வழக்கில் பாதிக்கப்பட்டவரான சந்தேக நபர் அளித்த வாக்குமூலங்களில் உள்ள முரண்பாடுகளை கருத்தில் கொண்டு அவர் 11வது சந்தேக நபராக பெயரிடப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதிபதி அவர்களே, இந்த சந்தேக நபர் தான் சுடப்பட்டதாகவும் தன்னிடமிருந்த பெறுமதியான ஆவணங்கள் அன்று திருடப்பட்டதாகவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். தற்போதைய ஜனாதிபதி கிரேக்கத்தில் உள்ள ஒரு கப்பல் நிறுவனத்தில் 40,000 லட்சம் ரூபாய் வைப்பு செய்திருப்பது தொடர்பான தகவல்கள் அந்த ஆவணங்களில் இருப்பதாக கூறியிருந்தார். இருப்பினும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் அத்தகைய ஆவணங்கள் திருடப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை.
சந்தேக நபர் கொழும்பு குற்றப்பிரிவுக்கு வாக்குமூலம் அளிப்பதை வேண்டுமென்றே தவிர்த்து வந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர்.
கௌரவ நீதவான் அவர்களே, துப்பாக்கி சூட்டுக்கு பின்னர் துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் சென்ற திசையில் எந்த பயமும் இல்லாமல் தனது மோட்டார் வாகனத்தை ஓட்டி சென்றது CCTV காட்சிகளில் இருந்து தெளிவாகின்றது. எனவே கௌரவ நீதவான் அவர்களே, அவர் சில குற்றவாளிகளுடன் இணைந்து இந்த குற்றத்தை செய்திருக்கலாம் என்ற நியாயமான சந்தேகம் விசாரணையில் எழுந்துள்ளது.
சம்பவம் நடந்த நாளில் சந்தேக நபர் பயன்படுத்திய கையடக்க தொலைபேசியை விசாரணைக்காக ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் விசாரணையை தவறாக வழிநடத்தும் முயற்சியாக சந்தேக நபர் விசாரணை அதிகாரிகளுக்கு மாறுபட்ட சீரியல் எண்ணுடன் கூடிய மற்றுமொரு கையடக்க தொலைபேசியை வழங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது.
கௌரவ நீதவான் அவர்களே, இந்த சந்தேக நபர் சம்பவம் நடந்த நாளில் தனது கையடக்க தொலைபேசி அளிக்கப்பட்டதாக விசாரணை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். இருப்பினும் குறித்த தொலைபேசி தொடர்பான பகுப்பாய்வு அறிக்கை கூறப்பட்ட பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அதே போன் பயன்படுத்தப்பட்டிருப்பது தெரிய வந்தது. கையடக்க தொலைபேசி அளிக்கப்பட்டதாக அவர் வேண்டுமென்றே பொய்யான அறிக்கையை வெளியிட்டார். மேலும் விசாரணையை தவறாக வழிநடத்தும் நோக்கத்துடன் விசாரணை அதிகாரிகளுக்கு மாற்றப்பட்ட EMI எண்ணுடன் கூடிய புதிய கையடக்க தொலைபேசியை வழங்கியுள்ளார்.
சந்தேக நபரின் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணிகளான அஜித் பத்ரன மற்றும் அதுல எஸ் ரணகல ஆகியோர் பிணை மனு தாக்கல் செய்தனர்.
கௌரவ நீதவான் அவர்களே, இந்த சம்பவம் தொடர்பாக எனது சேவை பெறுநர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் சுமார் 5 முறை வாக்குமூலம் அளித்துள்ளார். எனது கட்சிக்காரர் போலீசாரை தவிர்க்க வேண்டிய அவசியமில்லை. முந்தைய நாள் அவரது உறுப்பினர் ஒருவர் மரணத்தால் அவரால் வாக்குமூலம் அளிக்க முடியவில்லை.
எனவே எனது சேவை பெறுநரை தகுந்த பிணையில் விடுவிக்கவும்.
முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு நீதவான் சந்தேக நபருக்கு பிணை வழங்க மறுத்தார்.
சந்தேக நபர் விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கவில்லை என்பது முன்வைக்கப்பட்ட விடயங்களிலிருந்து தெளிவாகின்றது. அதன்படி தண்டனை சட்டம், துப்பாக்கி கட்டளை சட்டம் மற்றும் வெடிபொருள் கட்டளை சட்டத்தின் கீழ் குற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன என்ற உண்மைகள் நீதிமன்றத்தின் முன் வெளிப்படுத்தப்படுகின்றன. எனவே இந்த நேரத்தில் சந்தேக நபருக்கு பிணை மறுக்கப்படுகின்றது. சந்தேக நபரை ஆகஸ்ட் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடுகின்றேன்.
Case file.